ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து கண்மணி நினச்சிட்டு இருக்கிறாங்க. கண்மணி இப்போ கர்ப்பமாக இருக்கிறா. ராகவ மாமா மேலே அவள் பாசமாக இருந்துட்டு இருக்கிறா. ஆனால் வந்து அண்ணனோட நிலைமைக்கு ராகவ மாமா தான் காரணம் அப்படிங்கிற உண்மையை வந்து அவ வந்து கண்டுபிடிச்சிட்டானா அதுக்கப்புறமா அவள் ராகவ மாமா விட்டு விலகிடுவா, வெறுத்தும் போயிடுவா. இதனால இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ராகவ மாமா பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதுக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது. அது மாறன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ராகவ மாமாட்ட கேட்டாலும் அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனை எப்படி தான் வந்து கண்டுபிடிச்சி தீர்க்கிறதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வந்து அவங்க வீரா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜய் வந்து கண்மணி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னக்கா நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே அப்படிங்கவும், இது எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தாண்டி அப்படின்னு சொல்லும் போது என்னக்கா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீ மட்டும் கார்த்தி விஷயத்துல என்கிட்ட நீ சொல்லியிருந்தேன்னா நான் வேற ஏதாவது திட்டம் போட்டிருப்பேன். ஆனால் நீ அப்படியே செஞ்ச, என்கிட்ட கார்த்தி விஷயத்துல எல்லாத்தையும் நீ மறைச்சிட்டே இல்லை அப்படின்னு சொல்லவும், என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது தாண்டி எனக்கு உன் மேலே கோவம், இன்னுமல்லாது கார்த்தி விஷயத்துல நீ ஏதாவது பண்ண போறதா இருந்தா என்கிட்ட முன்கூட்டியே சொல்லு. உன்னால தான் நானும் வந்து அவர் மேலே வந்து பாசமாக இருக்கிற மாதிரிக்கு நடிச்சனால தான் இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து நிற்கிறேன். இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் நீ பண்ணின வேலையில தான் நான் இந்த மாதிரிலாம் நடிக்க வேண்டியதாக போச்சு அப்படிங்கவும், அப்போ விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா நீங்கள் வந்து ராகவ மாமாவை தான் உங்களுக்கு கண்டாலே பிடிக்காது, அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தானே வந்தீங்க. ஆனால் நீங்கள் கன்சீவாக இருக்கிறேன்னு சொன்னதுமே என்னால் நம்பவே முடியலக்கா அப்படிங்கவும், இது எல்லாமே நான் போட்ட நாடகம் தான், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு அதில் நடிச்சு போய் இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து விஜய் வந்து நினைக்கிறாங்க, இவங்க சொல்றத நம்புறதுக்கா நம்ப வழி போறதுக்கான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களானே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அப்ப கண்மணி நினைக்கிறாங்க, எப்படியோ இவ கிட்ட ஏதோ பேசி எடுத்து சமாளிச்சாச்சு, ஆனா அதுக்காக இவ வந்து லேஸ்பட்டவன் சொல்லிக்கிட்டு நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது, இவகிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையா தான் இருக்கணும் இன்னும் ஒவ்வொரு விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து அவங்க வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கவும், அப்போ மாறன் வந்து அங்க பார்த்தோம்னா அவங்க எல்லாரும் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கவும், அப்போ வந்து விட்னஸ் இருக்கிறாங்களா, அவங்க வந்து மாறனுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. உடனே மாறன் வந்து ஃபோனை எடுத்து அட்டன் பண்றாங்க. எங்க இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ இப்போ எதுக்காக ஃபோன் பண்ண அப்படிங்கவும், உங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கிற அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராகவும் கார்த்தியும் கேட்குறாங்க, யார் மாறா அப்படிங்கும்போது, ஒருத்தர் இல்லைன்னு இருங்க நான் வாரேன், வீரா தான் வந்து கூப்பிடுதா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு அங்கே வராங்க. அப்போ வந்து மாறன் அவசரமாக போகிறத பார்த்துட்டு அவங்க வந்து வீரா வந்து என்னது இவன் எங்கே போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்தொடர்ந்துட்டு வராங்க. அப்போ அந்த விட்னஸ் தான் காட்டுறாங்க. அவங்க வந்து மாறன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்கு இப்போ இங்கே வந்து அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் உங்ககிட்ட பணம் கேட்டோம்ல, நீங்க பணம் தரல, அதனாலதான் உங்க வீட்டுக்கே வர வேண்டிய நிலைமை ஆகி போச்சு அப்படிங்கவும், உடனே வந்து வீரா வந்து தூரத்துல இருந்து பாக்குறாங்க. இந்த விட்னஸ் எதுக்காக மாறன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறான், இவங்களுக்குள்ள என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு வீரா வந்து ஏதோ குழப்பத்தோடயே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா நினைக்கிறாங்க, இவங்க பேசுறது எதுவுமே கேட்க முடியல, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் ஓடிக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரியலையே, எங்க அண்ணனோட கடை முடிஞ்சதுக்கு ஏதோ ஒரு ரகசியம் மாறன் வந்து மறைச்சு வச்சிருக்கிறான். ஆனா என்னன்னு கேட்டாலும் இவன் சொல்ல மாட்டேங்கிறான். அதை வச்சுதான் அந்த விட்னஸ் வந்து மாறனை போட்டு மிரட்டிட்டு இருக்கிறான். என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வீரா ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அப்ப அந்த விட்னஸ் வந்து மாறன் கிட்ட பணம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, நீ கேட்கிற பணம்லாம் இப்ப என்கிட்ட இல்லை அப்படிங்கவும் உங்க பாக்கெட்ல எவ்வளவுதான் பணம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்க்கும்போது 1000 ரூபா வச்சிருக்கிறாங்க மாறன். 1000 ரூபா வச்சிருக்கிறேல, சரி போறதுக்கு வந்து பெட்ரோல் செலவாச்சு அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு சீக்கிரமா நான் கேட்ட பணத்தை ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட்னஸ் வந்து மிரட்டிட்டு போகவும் இதை பார்த்ததுமே மாறன் வந்து திரும்புறாங்க. அப்போ வீரா வந்து மாறன் நம்மளை பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து ஓடி போயிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து இதை நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க பிருந்தா வந்து கேட்குறாங்க, எங்கே கார்த்தியை காணல் அப்படிங்கும்போது கார்த்தி இந்த வாரம் பாரு அப்படிங்கும்போதே கார்த்தி வந்து தள்ளாடி இப்படி நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பிருந்தா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ இதுக்கு தான் வந்து இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறியா, உன்னை நான் எவ்வளோ நல்லவன்னு சொல்லி நினைச்சேன் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க வீரா வந்து சமாதானப்படுத்துறாங்க. எங்க பாரு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா நீ எடுத்துக்காத அப்படிங்கும்போது என்னக்கா அப்படி பேசிட்டு இருக்கிற, இவன் இந்த மாதிரிக்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறான், இது உனக்கு பெரிய விஷயமா தெரியலையா, இவனை நம்பி நான் கழுத்துட்டுன்றதுக்கு இப்படியா அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாறன் சொல்றாங்க, இங்க பாரு இதோட மேலே நான் இருந்தேன், ஆனா வீரா வந்து எங்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி வாழலையா என்ன அப்படிங்கும்போது வீராக்கா நிலைமை வேற என்னுடைய நிலைமை வேற, வீராக்கா எல்லாத்தையும் பொறுத்து இருப்பாங்க, ஆனா என்னால இப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் அடுத்து வந்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து பிருந்தா கிட்ட சொல்றாங்க, பிருந்தா சரி பிருந்தா இன்னும் நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கும்போது ஆமாண்டா நீ இப்படிதான் அன்னைக்கும் சொன்ன அப்படிங்கும்போது இங்க பாரு பிருந்தா என்கிட்ட நீ கோவச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்தா மாறன் வந்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லாரும் படுக்க போயிடவும் அப்போ வந்து வீரா வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க அதை பத்தியே யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த விட்னஸுக்கும் மாறனுக்கும் வந்து என்ன சம்மந்தம் இருக்குது, ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, எங்க அண்ணனோட நிலைமைக்கு உண்மையிலே யார் தான் காரணம்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து வீரா வீரான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கோம். வீரா வந்து இதை பத்தி யோசனை பண்ணிட்டே இருக்கனால என்ன வீரா நான் உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், என்னதுதான் நீ யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே வீரா வந்து என்ன என்னை கூப்பிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா இவ்வளவு நேரம் உன்னை கூப்பிட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க விஜி வந்து அங்க வராங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே விஜி வந்து அவங்க வந்து பக்கத்துல வந்துட்டு ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப மாறன் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு வீரா, என்ன இருந்தாலும் சரிதான் அந்த விஜயோட போன்ல அவ பேசுறது எல்லாத்தையும் நம்ம கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம், இப்ப அவ என்ன பேசிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா வீரா வந்து அவங்க மொபைல் எடுத்து பாக்குறாங்க. அப்ப விஜய் வந்து வாட்ஸ்அப்ல பேசி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த வீட்டுல நான் சந்தோஷமாவே இல்லை, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்க சந்தோஷத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாட்ஸ்அப்ல அவங்க பேசி அனுப்பி விட்டுருக்கவும் இதை வந்து வீராவும் மாறனும் கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.
இந்த விஷயத்த வந்து விஜய் கேட்டுருந்தாங்க. கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போது நம்ம மொபைலில் இருந்து பேசுகிற வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாமே வந்து இவங்க ஃபோனுக்கு போயிட்டு இருக்குதா, அப்போ இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்களா இவங்க ரெண்டு பேரும், இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த அளவுக்குலாம் இவங்க நடந்துட்டு இருக்கிறாங்களா, இதை நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வீரா என்னெல்லாம் பண்ணியிருக்கிறா, அப்போ நம்ம பேசுறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வந்து தான் இவங்க ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து கரெக்டான நேரத்தில் அந்த இடத்துல வந்து அவங்க தடுங்கல் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஆவேசத்தில் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வந்து ரூமுக்கு வந்ததுமே விஜய் வந்து அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, நம்ம பேசுறது எல்லாத்தையும் இவங்க ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ விஜயோட அம்மா வராங்க. என்ன விஜய் என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே விஜய் வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லாமே இப்படி கத்திட்டு இருக்கிறே அப்படிங்கும்போது இந்த மாறனும் வீராவும் வந்து எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு அவங்க போவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், நீ என்ன விஜய் சொல்ற, நீ சொல்றது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேக்கு அப்படிங்கும்போது, ஆமாம்மா உனக்கு எதுவுமே புரியாது, உனக்கு எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக சொல்லணும் அப்படிங்கும்போது, என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற, வெளியே போனால் திடீர்னு வந்து இப்படி கத்த ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து விஜய் சொல்கிறாங்க, என்ன நடக்குன்னு தெரியாமல் நீ இப்படி பாட்டுக்கு பேசிட்டே இரு அப்படிங்கும்போது, ஏடி இங்கே பாருடி என்ன நடந்துன்னு சொன்னாதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல கேட்கவும் உடனே வந்து விஜய் சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரிக்கெலாம் வந்து பேசி அனுப்புதம்ல ஃபோனில், அது எல்லாமே வந்து மாறனுக்கும் வீராவுக்கும் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீராவோட ஃபோனில் வந்து இது எல்லாத்தையும் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறா, நான் என்னென்ன பேசுகிறேன் யாருக்கிட்ட பேசுகிறேங்கிறது எல்லாமே அவங்களுக்கு போகுது, அதனால தான் நீ வந்து அங்கே வந்தே இல்லை, அப்போ வந்து அவங்க கண்டுபிடிச்சது இப்படி தான் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்ட இதுவுமே வந்து விஜயோட அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன விஜய் சொல்கிற, நீ வந்து மொபைலில் பேசுறது எல்லாத்தையும் வந்து அவங்க கேட்டுட்டு இருக்காங்களா, இது என்னது அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம்மா அவங்க வந்து இந்த அளவுக்கு போவாங்கன்னு சொல்லி நான் வந்து நினைக்கவே இல்லை, இவங்களை என்ன பண்ற பாரு, இந்த வந்து மெசேஜை வச்சு தானே அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க, இதே ஃபோனில் நான் ஒரு மெசேஜ் அனுப்பி விடுதேன், அதை வச்சு அவங்கள நான் எப்படிலாம் திண்டாட வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ என்ன போற வர விஜய்ன்னு சொல்லி கேட்கும்போது அதை நான் சொல்லிட்டு செய்யறமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க மொபைலில் ஒரு விஷயத்த சொல்லி அனுப்புறாங்க. அது வந்து வீராவும் மாறனும் கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அது என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி